Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொரிச்ச முட்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க முட்டை குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. அதுக்கு முதல்ல குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 3 தக்காளியை கட் பண்ணி நல்லா நைஸாக பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 5 முட்டை ஊற்றிருக்கேன். முட்டை ஊற்றி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வரட்டும். உதிரி உதிரியாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பூ போல் உதிரி உதிரியாக வந்துடுங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு குழம்பு தாளித்து விட்டுடலாம் வாங்க. அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கந்தும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா குட்டி ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சிக்கன் குழம்பு மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா அடி பிடிக்காத மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது மிக்சி ஜாடி அலசி தண்ணி விட்டுக்கலாங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டோங்க. 10 நிமிஷம் நல்லா குழம்பு நல்லா கொதித்த பிறகு நம்ம பொரித்து எடுத்து வச்ச முட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. முட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டுங்க. இப்போ தான் அந்த முட்டைக்குள்ளே உப்பு காரம்லாம் இறங்கும். கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுன்னு ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்பவே ஈஸியான ரொம்ப டேஸ்டான பொரிச்ச முட்டை குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். பொரிச்ச முட்டை கிரேவி என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. Thank you friends, bye.